அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு ஒரு படத்தோட உங்களை சந்திப்பை மொழிகிறேன். இது 1986ஆம் ஆண்டு எங்கள் திருமணம் நடந்த பின் பார்த்த முதல் படம் இது. படத்தோட பேர் வந்து கண்ணே கனியமுதே. நானும் என் கணவரும் பார்த்த படம். இந்த படம் இயக்கியவர் வந்து கண்ணன்சக்தி. நடிகர்கள் வந்து ரஹ்மான், சுஜாதா, ஜெய்சங்கர், அமலா. ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த இது. செந்தில், கோவை சரளான காமெடி இதில். ஜெய்சங்கரும் சுஜாதாவும் கணவன் மனைவி. இந்த படம் ரொம்ப ஒரு ஒரு நார்மலான ஒரு குடும்ப படம் மாதிரி தான். அந்த இதில் வந்து ஜெய்சங்கருக்கு வந்து ஒரு இன்னொருத்த பெண்ணோட தொடர்பு இருக்கும்போதால சுஜாதா வந்து ரொம்ப வருத்தப்பட்டு இருப்பாங்க. அப்போ வந்து அதில் ஒரு பிரிவு ஏற்பட்டு அப்போ வந்து சின்ன குழந்தையா இருப்பார் ரஹ்மான். இவங்க அப்புறம் அங்கேருந்து அப்பாட்ட நல்லா வளரட்டும், வசதியானவர் ஜெய்சங்கர் நல்லா இங்கே வளரட்டும்னு சொல்லிட்டு இவங்க கணவர்கிட்ட ரொம்ப சண்டை போடுவாங்க. அப்புறம் என்ன பண்ணுவாங்கன்னா விட்டுட்டு போயிடுவாங்க. குழந்தை வளரட்டும்னு விட்டுட்டு பிரிஞ்சு போயிடுவாங்க. இது அவர் மனசு ரொம்ப காயமாயிரு இவருக்கு ரஹ்மானுக்கு. ஏன்னா குழந்தை அம்மா மேலே அவ்வளோ பாசமாக, ஏம்மா அப்பாவோட சண்டை போடுறாருன்னு கேட்டுட்டு அம்மாவோட இருப்பார். ஜெய்சங்கர் இந்த ஒரு பொண்ணோட இருக்காருன்னு தெரிஞ்சோடனே இவங்க வீட்டை விட்டு போயிடுவாங்க, வீட்டுக்குள்ளே கூட்டு வந்துட்டாருன்னு. அப்புறம் பெருசாகிடுவார் ரஹ்மான். வந்து ஒரு கலா மந்திர்னு ஒரு நாட்டியாலயா மாதிரி ஒரு இதாக ஆரம்பிச்சிருப்பார். அதில் வந்து செக்ரட்டரியாக இருப்பாங்க அமலா. அவங்களுடைய அப்பா வந்து சவுந்தர்னு நினைக்கிறேன். அவர் வந்து என்ன பண்ணுவாங்க, அவங்களுக்கு ரெண்டு தங்கச்சி தம்பி இருப்பாங்க, ஊனமுற்ற குழந்தைங்க. இவங்க இங்கே ஒர்க் பண்ணி அந்த பணத்தில் தான் வாழ்வாங்க. அவங்களுக்கும் ரஹ்மானுக்கும் ஒரு நல்ல ஒரு இது இருக்கும். அப்போ திடீர்னு அவர் வந்து தன்னுடைய அப்பா வந்து ஃபோன் பண்ணுவார். அப்போ வந்து கொஞ்சம் அப்செட் ஆகி இவர் என்ன பண்ணுவார், பேசாமல் இருக்கும் பொழுது அமலா வருவாங்க. உடம்பு சரியில்லாமல் இருப்பார் அவர், கொஞ்சம் அம்மா விட்டு பிரிஞ்சு இருக்கோன்றதுல. அப்போ அவங்க அப்பா வந்து உன்னை பார்க்கணும் பார்க்கணும்னு சொல்லுவார். இவர் அப்பா விட்டு பிரிஞ்சு வந்துடுறதால அப்பா பார்க்க விரும்ப மாட்டார். அப்பாவோட இது நம்ம அந்த கால நடவடிக்கை சரியில்லைன்றதால. அப்புறம் பார்த்தாக்க அம்மாவே இவர்கிட்ட வேலை தேடி வருவாங்க இந்த கலாமந்திருக்கு. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பாட்டு இதில் ஒரு நல்ல பாட்டு இருக்கும், அகிலம் திரு நடனமிடும்னு சொல்லிட்டு ரொம்ப நல்ல ஒரு மெலடியஸ் சாங்கு. அது மாதிரி நிறைய ஒரு 4-5 பாட்டு இருக்கும். அதில் முக்கியமான பாட்டு வந்து நின்னையே ரதி என்று பாரதியார் பாட்டு. இந்த பாட்டை இன்றைக்கி பூரா கேட்டுட்ருக்கலாம், அந்த காட்சியமை இன்னும் பூரா பார்த்துட்ருக்கலாம். ஏன்னா ஏஆர் ரஹ்மான் வந்து அவங்க அப்பாட்ட கோச்சிட்டு படுத்துருக்கும் போது இவங்க வந்து அந்த கலாமந்திர் செயல்படாமல் இருக்கும். அப்போ இவங்க வந்து ஆடுவாங்க, அமலா வந்து ஆடுவாங்க. இந்த அங்கே ஒர்க் பண்ணுற ஒரு லேடி எப்படி டான்ஸ் ஆடுவாங்கன்னு சொல்ல முடியாது, நம்ம சொல்லக்கூடாது, சொல்ல முடியாது. அது சினிமாக்காக. அவங்க நிஜமாகவே நல்ல ஒரு டான்ஸர். அவங்க கலாஷேத்ராவில் டான்ஸ் பயின்றவங்கிறதால ரொம்ப சூப்பராக ஆடுவாங்க. நின்னையே ரதி என்று நினைக்கின்றேன் அடி கண்ணம்மான்றது அது அவ்வளோ ஒரு அந்த பாட்டு, அது ராகம் எல்லாமே ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த படத்தோட ஹைலைட்டே இந்த பாட்டு தான். இந்த பாட்டுக்காகவே நிறைய பேர் இந்த படத்தை பார்ப்பாங்க.
அதுக்கப்புறம் அம்மா இவங்க வந்து சுஜாதா வந்தோடனே சுஜாதாவோட நடிப்பும் சான்ஸே இல்லை. அவங்க நம்ம அப்படியே அவங்க நடிப்பில் ஒன்றி போயிடுவோம், அவ்வளோ நல்லா நடிப்பாங்க. ரொம்ப பாசக்கார அம்மா, கண்ணீர் விடுறது, நடிக்கிறது, பேசுகிறது எல்லாம் அவங்க அவ்வளோ அழகாக இருக்கும். ரொம்ப பிடிச்ச நடிகைகள் ஒருத்தங்க சுஜாதா. அப்புறம் அவங்க வந்து இவர்கிட்ட மகன்னு தெரியாமல் இவர்கிட்டே வருவாங்க. இவர் வேலை கொடுப்பாரு. அங்கேயே இவங்க பாட்டெல்லாம் பாடி நட்டுவாங்கலாம் பண்ணுவாங்க. அப்புறம் ஒரு கட்டத்தில் வந்து இவர் நான் தன்னோட லவ்வை ப்ரப்போஸ் பண்ணுறாரு. அதுக்குள்ளே நடுவில் அமலா வந்து சில பேர் வந்து இது பண்ணுவாங்க. அப்போ வந்து அவங்கள்ட்ட இருந்து காப்பாற்றுவார். அதுக்கப்புறம் அவங்க வீட்டுக்கு போவாங்க. அம்மா இவரை கூட்டிகிட்டு போவாங்க, சுஜாதா கூட்டிகிட்டு போவார் ரஹ்மான் பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணிக்கலான்ட்டு. அங்கே போய் பார்த்தா ஜெய்சங்கரோட அந்த இன்னொரு பொண்ணோட ஃபோட்டோ இருக்கும். உடனே இவங்க ரெண்டு பேரும் அப்செட் ஆகி வீட்டுக்கு வந்துடுவாங்க. வந்தால் இவ பேர் ரேவதி, அமலா பேர். அப்போ நீங்கள் வந்து ஏன் அவருக்கு ரஹ்மான் பேர் கண்ணன். அதனால வீட்டுக்கு வந்தோடனே ஏன் நீங்கள் வந்து அவர் ரெண்டு பேருக்குமே அம்மாவும் பையனுமே அப்செட் ஆயிடுவாங்க. என்னன்னு தெரியாது, சொல்லிக்க மாட்டாங்க. அவருக்கு தெரியும் அம்மான்னு, ஆனால் நம்ம அம்மாட்ட எக்ஸ்போஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு தெரியாமே வச்சுருப்பார். அம்மா பக்கத்துலேயே இருந்து நான் நல்லா எங்கள் அம்மாட்ட என்னோடய அன்பை சொல்ல முடியலம்பார். நீங்கள் நல்லா சொல்லுங்கள் அப்படின்னு நிறைய பேசுவாங்க, வசனங்கள் நல்லாயிருக்கும். அப்புறம் வீட்டுக்கு வந்த பிறகு பார்த்தா அந்த மாதிரி எங்கள் அப்பாவோட நடவடிக்கையெல்லாம் பிரிஞ்சு வந்துட்டேன் அப்படிம்பார் அவர். ஒரு சாதாரண எளிமையான கதை தான், அதை நல்ல கட்டுக்கோப்பான திரைக்கதையினாலும் நல்லா சொல்லியிருப்பாங்க. அப்போ நான் ரேவதியை கல்யாணம் பண்ணிக்க முடியாது, ஏன்னா அவங்க வீட்டில் வந்து அந்த பெண்ணுடைய ஃபோட்டோ இருந்ததுன்னு சொன்ன உடனே, எங்கள் அப்பாவோட ஃபோட்டோவோட இருந்ததுன்னு உடனே அங்கே போய் எங்கள் அவங்க பொண்ணோட அப்பா வருவார். வந்து என்ன சொல்லுவார்னா, இந்த மாதிரி அவன் என் தங்க தான், அவர் வந்து கல்யாணம் பண்ணிக்கிட்டு ரெண்டு குழந்தை, அது ஊனமுற்ற குழந்தைகள் வந்து ஊனமுற்ற குழந்தை ஒன்று ஊமையான குழந்தை, ரெண்டு குழந்தையும் அவளோட குழந்தை தான், நாங்கள் தான் வளர்க்குறோம். எங்கள் பொண்ணை வந்து அக்கான்னு தான் கூப்பிடுவாங்க, அதனால் நீங்கள் ஏதோ நினச்சிக்கிட்டு கல்யாணத்தை நிறுத்திட்டீங்கன்னு ரொம்ப வருத்தப்படுவார் வந்து. அப்புறம் பார்த்தா அதுக்குள்ளே செந்தில் ஓடி வந்து அவங்கள யாரோ கடத்திட்டு போகிறாங்க வாங்கன்னு கூப்பிடுவார். சினிமாவுக்கு கிளைமேக்ஸ் பண்ணும் இல்லையா, அதனால் இவர் போய் அவங்கள காப்பாற்றிட்டு வந்துட்டார். வந்தோடனே அப்பாவும் ஒன்று சேர்ந்துருவாங்க, அப்பா அம்மா எல்லோரும். அப்போ வந்து சுஜாதாவுக்கு உண்மை தெரியும், இவர் தான் தன்னுடைய பிள்ளைன்னு. அப்போ வந்து கண்ணான்னு கூப்பிடுவாங்க. கண்ணா கண்ணே கனியமுதே, இந்த குழந்தைய வந்து கண்ணே கனியமுதேன்னு கூப்பிடுறது குழந்தை மூலமாக அவங்க இணைய தெரியுமா இணைவாங்க. ரகுமானா கண்ணான்னு கூப்பிடுவாங்க. அதனால கண்ணே கனியமுதேன்ற படம். இதில் பாடல் தான் ரொம்ப ஹைலைட்டு. அந்த கல்யாண புதுசில் பார்த்த படம்ன்றதால 86 கிட்டத்தட்ட 38 வருஷம் ஆச்சு இந்த படம் வந்து. அப்போ ரொம்ப நல்லா இருந்தது பார்க்குறதுக்கு. இப்போ பார்க்கும் பொழுது கொஞ்சம் ரொம்ப எளிமையாக தான் இருக்குது அந்த படத்தை பார்க்கும். ஆனால் பாடல்கள்லாம் அற்புதமாக இருக்குது. நன்றி.